வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பகுதி சிற்றிலக்கிய வகைகளில் ஒன்றான பள்ளு இலக்கியம். பள்ளு இலக்கியங்கள்னா என்ன, அதனுடைய பெயர் காரணம், அதனுடைய இலக்கிய செய்தி, பள்ளு இலக்கியத்தின் தோற்றம், அமைப்பு முறை, வேறு பெயர்கள், பள்ளு இலக்கியத்தின் முதல் நூல், இதெல்லாம் இந்த பதிவுல பார்க்கலாம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனல் UNofficial கற்போம் தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் தமிழ்நதி. பள்ளு இலக்கியங்கள் சிற்றிலக்கிய வகையை சார்ந்தது. மருத நில சூழலை பேசுவதாகவும் உழவு தொழிலுடைய மேன்மையை கூறக்கூடியதாகவும் உள்ளது இந்த இலக்கியங்கள். மிக எளிமையும் இனிமையும் வாய்ந்தது பள்ளு இலக்கியம். இதனுடைய பெயர் காரணத்தை பார்க்கலாம். பள்ளர்களான உழவர்களின் வாழ்க்கையை விளக்கி கூறுவதால் பள்ளு என பெயர் பெற்றது. இவர்களில் பெண் இனத்தவர் பள்ளியர் எனவும் பள்ளத்தியர் எனவும் அழைக்கப்படுகின்றனர். பள்ளு இலக்கிய செய்திகள். உழவு தொழில் செய்யக்கூடிய உழவர் உழத்தியர் ஆகியோரின் வாழ்க்கை நிகழ்ச்சிகளை மிக சுவைப்பட பேசக்கூடியது பள்ளு. செல்வந்தனிடத்தில் வேலை செய்கிறான் பள்ளன். வெவ்வேறு மதத்தை சார்ந்த இரு பெண்களையும் மணந்து கொள்கிறான். இளைய மனைவியுடன் சென்று தன் மூத்த மனைவியையும் உழவு தொழிலையும் மறந்து போகிறான் பள்ளன். இதனால் இரு மனைவிகளுக்கிடையேயும் சண்டை உண்டாகிறது. இறுதியில் இருவரும் மனம் திருந்தி பள்ளனோடு சேர்ந்து வாழ்கின்றனர். அடுத்ததா பள்ளு இலக்கியத்தின் தோற்றம். சிலப்பதிகாரத்தில் இளங்கோவடிகள் மருதநில மக்களுடைய வாழ்வியலை கூறும்போது ஏர்மங்கலம், முகவைப்பாட்டு என்பதனை கூறுகின்றார். இதில் ஏர்மங்கலம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, உழவர் முதன் முதலாக ஒரு நல்ல நாளில் ஏரை பூட்டி உழ தொடங்குவதை பொன்னேர் பூட்டல் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படி பொன்னேர் பூட்டிய உழவர்கள் தம் உழவு கருவியாகிய ஏரை வாழ்த்தி தான் விதைத்த பொருள் நன்கு விளைய வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டி பாடக்கூடியது தான் ஏர்மங்கலம். முகவை பாட்டு அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, உழவர்கள் விளைந்த நெற்பயிர்களை அறுவடை செய்து தன் மாடுகள் மூலமா மிதிக்க செய்து நெல்லை தனியாகவும் வைக்கோலை தனியாகவும் பிரிக்கிறது உண்டு. அந்த சமயத்துல பாடக்கூடிய பாட்டு தான் முகவை பாட்டு. இப்படி உழவர்கள் அவங்களுடைய வேலை செய்யக்கூடிய சமயத்துல பாடிய பாடல்களும் ஆட்டமும் தாளமும் சாதாரண மக்களாலும் விரும்பப்பட்டு ஆடப்பட்டும் வந்துச்சு. இந்த மாதிரி சாதாரண மக்களால விரும்பப்பட்டு வந்த அந்த ஆடலையும் பாடலையும் பார்த்து மகிழ்ந்த புலவர்கள் தான் அது தனி இலக்கியமா படைக்கலாம் அப்படிங்கிற எண்ணம் தோன்றியதால பள்ளு இலக்கியங்கள் உருவாகி இருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்ததா பள்ளு இலக்கியத்தின் அமைப்பு முறை. இந்நூலில் கடவுள் வணக்கம், பள்ளனுடைய பெருமை, பள்ளிகள் இருவரின் வரலாறு, மழை வேண்டி நிற்றல், மலைக்குறி அறிதல், ஆற்று வெள்ளத்தை போற்றி உரைத்தல், தலைவனுடைய வருகை, அதாவது பண்ணை தலைவனுடைய வருகை, பள்ளன் தோன்றி பண்ணை செயல்களை பற்றி கூறல், மூத்த பள்ளி முறையிடுதல், விதை வளம் கூறல், நாற்று நடல், செப்பம் செய்தல், நெல் அளத்தல், மூத்த பள்ளி இளைய பள்ளி ஆகிய இருவரும் ஒருவருக்கொருவர் வசை பாடிக்கொள்வது, அதாவது திட்டிக் கொள்றது. இந்த மாதிரி பல பகுதிகள் பள்ளி இலக்கியங்களில் இடம்பெறது உண்டு. இதுக்கு இடையே பாட்டுடை தலைவனுடைய பெருமையும் அடிமைப்பட்ட பள்ளனுடைய நிலைமையும் ஆணவமிக்க பண்ணையாருடைய போக்கும் சுட்டி காட்டப்படுகிறது பள்ளு இலக்கியங்கள்ல. பள்ளு இலக்கியத்தின் வேறு பெயர்கள்: பள்ளு நாடகம், பள்ளு மூவகை தமிழ், பல்லேசல், பள்ளிசை, உளத்தி பாட்டு அப்படின்னு சொல்லிட்டு பள்ளு இலக்கியத்தை பல பேரிட்டு அழைக்கிறதும் உண்டு.
அடுத்ததா பள்ளு இலக்கியத்துடைய முதல் நூல். பள்ளு இலக்கியத்தில் முதல்ல தோன்றியது முக்கூடற் பள்ளு அப்படின்னு சொல்கிறாங்க. திருநெல்வேலி மாவட்டத்தில் தாமிரபரணியுடைய ஆற்றங்கரையில் உள்ளதுதான் முக்கூடல். அந்த இடத்துல கோயில் கொண்டுள்ள இறைவனான அழகருடைய பெருமையை பாடுவதாக இந்த முக்கூடல் பள்ளு உள்ளது. பள்ளு இலக்கியங்கள் உழவு தொழிலை பற்றி பேசுறதுனால நிறைய நெல் வகைகளை பற்றியும் மாடு வகைகளை பற்றியும் சொல்றதுண்டு. முக்கூடல் பல்லுக்கு அப்புறமா திரு செந்தில் பள்ளு, திருவாரூர் பள்ளு, சீகாழி பள்ளு, வடகரை பள்ளு, திருமலை முருகன் பள்ளு, சிவசைலை பள்ளு போன்ற பல பள்ளு இலக்கியங்கள் தோன்றியுள்ளன. பொதுவாக சொல்லணும் அப்படின்னா பள்ளு இலக்கியங்களில் மருத நில செய்திகளையும் அங்கு நடைபெறக்கூடிய உழவு தொழில் சார்ந்த பல்வேறு நிலைகளையும் சொல்லக்கூடியதாக பள்ளு இலக்கியங்கள் உள்ளன. இன்னைக்கு பள்ளு இலக்கியங்கள்னா என்ன, அதனுடைய பெயர் காரணம், இலக்கிய செய்தி, தோற்றம், அமைப்பு முறை, வேறு பெயர்கள், பள்ளு இலக்கியங்களில் முதல் நூல், இதெல்லாம் பற்றி இந்த பதிவில் பார்த்தோம். இந்த பதிவு இதோட முடிவு பெறுது. மீண்டும் ஒரு தமிழ் உரையாடலுடன் சந்திக்கிறேன். நான் தமிழ்நதி. நன்றி.